ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறது அப்படி தான் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சார்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கிறம்போது கண்டிப்பாக இந்த மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கிறம்போது நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக எதை நம்ம மெஷர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒரு த்ரீ ப்ளவுஸ் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். அடுத்தடுத்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் எதை மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகத்துக்கு தெளிவாக வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே நல்லா காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் எழுதி வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீட்டாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம எதை எடுக்கணும்னா நம்ம ப்ளவுஸ்க்கு ஃபஸ்ட்டு எதை மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுக்க வேண்டியது பேக் லென்த். ஓகேவா? நம்ம ப்ளவுஸோட பேக் லென்த்து இந்த ஷோல்டரில் இருந்து இந்த எண்டு. ஓகேவா? Second one upper body. Upper பாடினா ஒரு ஆம் ஹோல்ல இருந்து இன்னொரு ஆம் ஹோல் வரைக்கும். Third one shoulder. ஷோல்டர்னா ஃபுல் ஷோல்டர் எடுக்கணும். ஓகேவா? அடுத்து எடுக்க வேண்டியது வெஸ்ட். வெஸ்ட்டுனா நம்ம ஹிப்போட என்ட்ரன்ஸ் இருக்கும்ல, அதோட சுற்றளவு. ஃபிஃப்த் ஒன் நெக்கு வித்து. ஓகேவா? நெக்கு வித்துனா நெக்கோட ஓப்பன். ஓகேவா? நெக்கோட ஹைட்டு கிடையாது, நெக்கோட ஓப்பன். அடுத்து எடுக்க வேண்டியது ரெடி ஷோல்டர். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல ஃபுல் ஷோல்டர், அது ஓகே. ஓகேவா? அது தேர்ட் ஒன் பார்த்தோம். இப்போ நம்ம எடுக்க வேண்டியது ரெடி ஷோல்டர்னா நம்ம ப்ளவுஸில் ஸ்லீவ் பாதி போயிடும், நெக்கு பாதி போயிடும். ஸோ நம்ம கட் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல எடுப்போம்ல, இதுதான் ரெடி ஷோல்டர். அதிகபட்சம் டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ, அதுக்கு மேலே வராது. அடுத்து எடுக்க வேண்டியது அண்டர் பஸ்ட். அண்டர் பஸ்ட்னா இந்த இடத்துல இருந்து ஷோல்டர்லேருந்து இந்த இடம். ஓகேவா? நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவோம்ல, அந்த இடம் ஷோல்டர் டு இந்த இடம். அடுத்து நம்ம எடுக்க வேண்டியது ஷோல்டர் டு அப்பெக்ஸ். அப்பெக்ஸ்னா நிப்பிள் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த இடம் இருக்குல்ல, நம்மளுக்கு ரெண்டாக கிராஸ் பீஸ் கரெக்டாக நம்ம வைப்போம்ல, இந்த இடம். ஓகேவா? இந்த ஷோல்டர் டு இந்த அப்பெக்ஸ். ஓகே, நிப்பிள் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, சில பேர் அப்பெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்து எடுக்க வேண்டியது அப்பெக்ஸ் டு அப்பெக்ஸ். இந்த அப்பெக்ஸ்லேருந்து இந்த அப்பெக்ஸ், இதோட அளவு நமக்கு தெரிஞ்சாதான் கிராஸ் வந்து நீட்டாக சூப்பராக வரும். அடுத்து எடுக்க வேண்டியது பேக் நெக். பேக் நெக் இந்த இடத்துல நம்ம ப்ளவுஸில் வந்து பேக் நெக்லேருந்து இங்கேருந்து ஷோல்டர் டு இந்த நெக்கு எந்த இடத்துல முடியுது, அதுதான் பேக் நெக்கோட லென்த்து. அடுத்து எடுக்க வேண்டியது ஃப்ரண்ட் நெக்.
அதே மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். அப்புறம் ஸ்லீவ், ஸ்லீவோட சர்க்கம்ஃபரன்ஸ் கண்டிப்பாக வேணும். ஓகேவா? அது இல்லாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு அக்குள் பகுதியில், அதாவது ஆம்ஹோல் இருக்குல்ல, அந்த இடத்துல கண்டிப்பாக லூஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக சர்க்கம்ஃபரன்ஸ் எடுக்கணும், அதாவது ஸ்லீவோட சுற்றளவு. ஓகேவா? அந்த ஆம் ஹோலில் வரும்ல அந்த சுற்றளவு கரெக்டாக இந்த இடத்துல இருந்து இந்த இடம் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும். அடுத்து ஸ்லீவ் லென்த்து, இந்த லென்த்து ஒருத்தவங்க ஒரு மாதிரி எடுப்பாங்க, ஆஃப் ஸ்லீவ் எடுப்பாங்க, எல்போ வரைக்கும் எடுப்பாங்க, த்ரீ ஃபோர்த்து எடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த கரெக்டாக அதோட லென்த் எவ்வளோன்னு எடுத்த பிறகு தான் அதோட லூஸ் இங்கேருந்து இது வரைக்கும் அதோட லூஸ் எடுக்கணும். ஓகேவா? இந்த மார்க் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸை வச்சு கரெக்டாக எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.